அனைவருக்கும் வணக்கம். நான் ரெயின்சி, யூகேல மென்டல் ஹெல்த் நர்ஸாக வேலை செய்கிறேன். Raincey's Pages என்னுடைய யூடியூப் சேனல். இந்த யூடியூப் சேனலில் வந்து Mindfulness, ஹாப்பினஸ், இன்னும் மென்டல் ஹெல்த் சம்மந்தமான நிறைய பயனுள்ள விடயங்களை வந்து வீடியோ வடிவத்தில் போட்டு கொண்டு வாரேன். இந்த தகவல்கள் வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குது, இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோக்களை லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலமாக வந்து ஈஸியாக வந்து இந்த வீடியோக்கள் உங்களை வந்து ரீச் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றிகளை கூறிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன விடயம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து மல்டி டாஸ்கிங்கை பற்றி இன்றைக்கு சொல்ல போகிறேன். இது வந்து Mindfulness என்ற ஒரு விடயத்தில் ரெண்டாவதாக போடப்படுற வீடியோ. Mindfulness என்றதா என்னண்டு அதை பற்றி நான் முதல் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதால் வர நன்மை என்ன, அப்படி செய்யாதனால மைண்ட்ஃபுல்னஸாக இல்லாததுனால வர என்னென்ன தீமையெல்லாம் இருக்குது அப்படின்னு. அந்த தீமை அதுகளுக்குள்ள மல்டி டாஸ்கிங் என்ற ஒரு விஷயம் உள்ளடங்குது. அதாவது நாங்கள் மல் மைண்ட்ஃபுல்னஸாக வாழ்கிறதுல எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தடை அல்லது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடியது தான் இந்த மல்டி டாஸ்கிங். முதல்ல நான் மல்டி டாஸ்கிங் என்றா என்ன என்று சொல் சொல்கிறேன். ஒரே நேரத்தில் பல விஷயங்களை போட்டு குழப்பிக் கொள்றதுக்கு பேர் தான் மல்டி டாஸ்கிங். அதாவது நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு நர்ஸாக இருக்கிறதுனால நர்சிங் சம்மந்தப்பட்ட ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், உங்களுக்கு விளங்கிக் கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கு வேலைக்கு போகிறேன். என்னுடைய வேலையில் இன்றைக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு நான் ஒரு அசஸ்மெண்ட் ஒன்று செய்யணும். அதாவது மென்டல் ஹெல்த்தில் அவர் எந்த அளவுக்கு இருக்கிறாருன்றது சம்மந்தமான மென்டல் ஹெல்த் அசஸ்மெண்ட் ஒன்று இன்றைக்கு செய்ய போகிறேன். அதை செய்கிறதுக்கு நான் அந்த பேஷண்ட்டை கூட்டிக்கொண்டு ஒரு தனியாக ஒரு அறைக்குள்ளே போய் அமைதியாக இருந்து அந்த பேஷண்ட்டும் முதல்ல காமாக இருக்கணும், நானும் காமாக இருக்கணும். ரெண்டு பேரும் காமாக இருந்தால் மட்டும்தான் அந்த மென்டல் ஹெல்த் அசஸ்மெண்ட்டை என்னால் சரியாக செய்ய முடியும். அதனால் வந்து ஒரு ஒரு செப்பரேட்டான ஒரு இடத்துல போய் அமைதியான சூழலில் வந்து அதை செய்வோம் அப்படின்னு சொல்லி நான் அதை பிளான் பண்ணுறேன். பிளான் பண்ணி போட்டு அந்த பேஷண்ட்டையும் கூட்டிக் கொண்டு போய் அந்த ரூமுக்குள்ளே வச்சு நான் வந்து அந்த அசஸ்மெண்ட்டை செய்து கொண்டிருக்கிற நேரம் எனக்கு வந்து என்னுடைய வேலை தளத்தில் என்ன மாதிரியாக எனக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும்னு சொன்னால், நான் வேலை செய்கிறது முழுக்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட மக்களோட. அப்போ நான் ஒருவரோட கதைத்து கொண்டிருக்கிற நேரம் இன்னொரு ஆள் வந்து கதவை தட்டும், தட்டு தட்டுன்னு தட்டி என் பேரை சொல்லி கூப்பிட்டு அவங்களுடைய தேவையை நான் உடனடியாக நிறைவேற்ற வேணும் என்று சொல்லி டிமாண்டிங் பண்ணி கொண்டிருப்பாங்க. அது எனக்கு முதலாவதாக வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தடை. அந்த நேரத்தில் என்னால் வந்து நான் செய்ய வேண்டிய அசஸ்மெண்ட்டை மு முற்று முழுதாக முழுமையாக என்னால் செய்ய முடியாமல் இருக்கும். இன்னொரு ஆள் என்னையும் டிஸ்டர்ப் பண்ணும். அடுத்ததாக வந்து என்னோட வேலை செய்யக்கூடிய ஒரு சக ஊழியர் வந்து என்ன செய்வாருன்னு சொன்னால், அந்த நேரம் அவருக்கு என்னுடைய உதவியோ ஏதோ ஒன்று தேவைப்படும். அந்த நேரம் அவர் வந்து அந்த ரூமில் திடீரென்று வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் மீ, நான் உங்கள்கிட்ட இதை கேட்கலாமா அதை கேட்கலாமா, இது என்னென்னு செய்கிறது, அப்படி செய்கிறது, இப்படி செய்கிறதுன்றதை பற்றி அவங்க கேட்பாங்க. இது வந்து ரெண்டாவதாக வரக்கூடிய ஒரு தடை.
நான் அதையும் பார்க்க வேணும். அது நேரம் மூன்றாவதாக வந்து அந்த நேரம் வந்து ஃபோன் அடி அடி என்று அடிக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்களுக்கு நாங்கள் தகவல் சொல்ல வேணும். ஏதாவது ஒரு எமர்ஜென்சியாக இருக்கும், ஒரு பேஷண்ட்டோட ரிலேட்டிவ் ஒரு ஆளுக்கு வந்து நாங்கள் ஏதாவது ஒரு தகவலை சொல்ல வேண்டியிருக்கும், அவங்க கால் எடுப்பாங்க. இப்படி பல விஷயங்கள். ஃபோன் ரிங் பண்ணிக்கொண்டே இருக்கும், ஒரு பேஷண்ட் கதவை தட்டி கொண்டே இருக்கும், ஒரு சக ஊழியர் என்னை அழைத்து கொண்டே இருப்பார். இந்த நேரத்தில் ரெண்டு பேஷண்ட்டுக்கு அங்கால சண்டை வந்துடும், அவங்க கத்துவாங்கள். அந்த கத்துற சத்தத்தில் வந்து மேனேஜ் பண்ண இயலாதுன்னு சொல்லி நாங்கள் வந்து எல்லாமே ப்ரெஸ் பண்ண வேண்டி வரும். எல்லாமே ப்ரெஸ் பண்ணினா அந்த எல்லாம் பெரிய சத்தமாக அடித்து கொண்டிருக்கும். அந்த எல்லாமோட சத்தத்தை கேட்டு மற்ற வார்டில் இருந்து டீம் வரும், வந்து அவங்க வந்து என்ன செய்வாங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ண இயலுமான்னு பார்ப்பாங்க. இப்படியே வந்து ஒரு பெரிய ஒரு கலவரம் கூத்து ஒன்று நடந்து முடிஞ்சிடும் ஒரு விதின் ஒரு ஒன் ஹவருக்குள்ள. இது ஒரு சின்ன உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். என்னுடைய அந்த இலக்கு வந்து இன்றைக்கு நான் என்னுடைய பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு அசஸ்மெண்ட்டை செய்யணும் உண்டு. ஆனால் அந்த அசஸ்மெண்ட்டை வந்து ஐடியல் வே எப்படி இருக்குமென்று சொன்னால், தனிமையான ஒரு இடம், அந்த இடத்துல அமைதியாகவும் நிதானமாகவும் இருந்து ஒரு பத்து நிமிஷம் தான் எடுக்கும் அந்த அசஸ்மெண்ட்டை செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஆனால் அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே நான் பத்து டாஸ்க்கை அட்டன் பண்ண வேண்டி இருக்கும். உடனே நான் என்ன செய்வேன், நான் இந்த செஞ்சு முடிக்க வேண்டிய அசஸ்மெண்ட்டை கட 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 கடன்னு ஒரு பத்து கேள்வியை கேட்டு முடிச்சு போட்டுட்டு, ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணி போட்டுட்டு, பேஷண்ட்டுக்கு தேங்க்யூவை சொல்லி அனுப்பி போட்டுட்டு, என்னோடய மற்ற ஊழியருக்கு வந்து ஒரு நாலு பதிலை சொல்லி போட்டுட்டு, அதுக்கு பிறகு வார ஃபோனை ஓடி போய் அட்டன் பண்ணி அதுக்கு ஒரு ஆன்சரை பண்ணிவிட்டு, அதுக்கு பிறகு இங்கால நடக்கிற சண்டை கூத்தை பார்த்துட்டு இப்படியே பார்த்து முடிச்சேன்னு சொன்னால் ஒரு மாதிரி அந்த டைம் போயிடும். நான் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடிச்சிருப்பேன். அந்த அசஸ்மெண்ட்டுக்கு நான் அந்த ஃபார்மை நிரப்பி முடிச்சிட்டேன்னா சரி, என் வேலை முடிஞ்சது. ஆனால் எந்த அளவுக்கு நான் அதை நான் வினைத்திறனாக செய்தேன் அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு ஐம்பது வீதம் தான் அதில் என்னோடய வினைத்திறனாக நான் அதில் ஈடுபட்டிருக்க முடியும். ஒருவேளை அது ஐம்பது வீதத்தை விட குறைவாக இருக்கும். அது வந்து ஒரு உதாரணம். இது ஒரு இது ஒரு உதாரணமாக நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். ஒரு பேஷண்ட் வந்து என்னட்ட சொல்லுது, எனக்கு தலையை சுற்றுது, எனக்கு என்னமோலாம் செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மனநிலை பாதிக்கப்பட்ட பேஷண்ட் அப்படின்னு சொன்னால் அவங்க சரியான அஜிடேஷனாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல் ரீதியான ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படும் பொழுது அவங்க சரியான கோபமாகவும் அஜிடேஷனாகவும் உடனடியாக அவங்கள வந்து அட்டன் பண்ண சொல்லியும் எங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நானும் சரி ஓகே, நான் போய் இப்போ இந்த பேஷண்ட்டுக்கு அவரோட வைட்டல் சைன்ஸ், அதாவது பிளட் ப்ரெஷர், சுகர், அந்த இந்த அந்த எல்லா அசஸ்மெண்ட்டும் செய்து போட்டுட்டு அதோட ஃபைண்டிங் எப்படி இருக்குன்ட்டு டாக்டர்கிட்ட சொல்லணும். டாக்டர் வந்து மிச்ச அசஸ்மெண்ட்டை பண்ணுவார். இதுதான் என்னோட டாஸ்க். இதை செய்கிறதுக்கிடையில் என்னைய வந்து இன்னும் ஒரு ஊழியர் வந்து சொல்கிறாரு, ஒரு கோல் ஒன்று வருது, இதை அட்டன் பண்ணுங்க, நர்ஸ் தான் இதை அட்டன் பண்ணணும், எனக்கு இதுக்கு பதில் சொல்ல முடியாமல் இருக்குது அப்படின்னு. உடனே நான் என்ன செய்கிறேன், அந்த தலையை சுற்றுது மயக்கம் வர மாதிரி இருக்குன்னு சொன்ன பேஷண்ட் அப்படியே விட்டுட்டு இந்த வாரம் அஞ்சு நிமிஷம் போகிறோங்கன்னு சொல்லி போட்டு ஓடி போய் அந்த ஃபோனை அட்டன் பண்ணுறேன். அட்டன் பண்ணால் அது இன்னொரு சீரியஸான மேட்டர். அந்த சீரியஸில் நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இந்த பேஷண்ட்டை மறந்துட்டேன். சரியா, ஒரு ஃபார்மை நிரப்புறது ஒரு அசஸ்மெண்ட் பண்ணுறதுன்றது ஒரு ஓகே, அது ஒரு சீரியஸ் இல்லாத விஷயம். ஆனால் இது வந்து குவைட் சீரியஸ். அது ஒரு உடல் ரீதியான ஒரு பிரச்சனை, அதை உடனடியாக அட்டன் பண்ணணும். அட் the same time எனக்கு வந்து இன்னொரு பிரச்சனையும் வருது. அந்த டென்ஷன் கலவர கூத்துல இதை மறந்து போயிட்டேன். உடனே ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் வந்து அப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, ஐயோ இந்த பேஷண்ட் எனக்கு தலையை சுற்றுது, மயக்கம் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இதே மறந்துட்டேனேன்ட்டு ஓடி போய் பார்த்தா அந்த பேஷண்ட் சத்தி எடுத்து பூ முழுக்க சத்தி எடுத்து அது பெரிய இதாகி மயங்கி விழுந்து கட்டிலேருந்து உருண்டு விழுந்து அடிபட்டு தலையில் காயம். இப்போ சொல்லுங்க, இப்போ வந்து என்னுடைய Multitasking எந்த அளவு சீரியஸான ஒரு பிரச்சனையில் என்னைய கொண்டே விட்டுருக்கு. நான் உண்மையிலேயே அந்த அசஸ்மெண்ட், அந்த பேஷண்ட்டுக்கு ப்ளட் ப்ரெஷர், சுகர் அது இதெல்லாம் செக் பண்ணி உடனடியாக நான் டாக்டர்கிட்ட அதை இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் என்றால் டாக்டர் வந்து மிச்ச அளவில் பார்த்து அது ஒரு அளவுக்கு ஒரு அளவு பிரச்சனை ஸ்மூத்தாக போயிருக்கும், ஏதோ ஒன்று செஞ்சு முடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த நேரம் எனக்கு இன்னும் ஒரு டாஸ்க் வந்துட்டு, அந்த டாஸ்க் வந்ததுனால நான் வந்து டென்ஷன் ஆகி இதை அட்டன் பண்ணாமல் அதை அட்டன் பண்ண போய் நான் வந்து இப்போ ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டேன். இப்படியான சுச்சுவேஷனை நான் அந்த நடந்து முடிஞ்சப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னு சொன்னால், இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். அந்த பேஷண்ட்டுக்கு வந்து உடல் ரீதியான ஒரு பிரச்சனை, இன்னும் ஒரு விஷயம் எனக்கு ஃபோன் வருது. இந்த ரெண்டில் வந்து நான் எதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம் என்று சொல்லி நான் அந்த இடத்துல ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது என்றது முதலாவது விஷயம். எங்களுக்கு வந்து ரெண்டு மூன்று வேலை ஒரே டைமில் வருகுது என்று சொன்னால் உங்களோட மைண்டை வந்து எந்த வேலைக்கு நான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்குறேன்றதுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்கள். சில விஷயங்கள் ஃபோன் காலை வந்து நான் ஒரு வேளை என்னால் இப்போ முடியாது, வர முடியாது, நான் ஒரு அவசரமான சூழ்நிலையில் இருக்கிறேன், எனக்கு ஒரு பத்து நிமிடம் கழித்து ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தால் அதால் வர அந்த சீரியஸ்னஸ் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஒருவேளை வந்து நான் ஒரு ஒரு மேலதிகாரி வந்து என்னைய வந்து ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்டிருக்கலாம், ஏன்னு அப்படி இப்படின்னு, அதுக்கு நான் ஒரு விளக்கத்தை சொல்லி போட்டு விட்டுருக்கலாம். ஆனால் இப்போ நான் வந்து ஒரு பேஷண்ட்டோட உடல் ரீதியான விடயத்தில் வந்து நான் ரிஸ்க் எடுத்துட்டேன். ரிஸ்க் எடுத்ததுனால அது வந்து இன்னும் கொஞ்சம் சீரியஸாக போய் அந்த பேஷண்ட் உடனடியாக ஏஎன்இக்கு கொண்டு போகிற அளவுக்கு வந்துட்டு. ஆகவே prioritise our task is very important in multitasking. இது வந்து முதலாவது விடயம். ரெண்டாவது வந்து நாங்கள் இன்றைக்கு எங்களோட டே எப்படி வந்து கொண்டு போக போகிறோம்ன்றதை பற்றி ஒரு பிளான் பண்ணிடுங்க. உண்மையில் சொல்லப்போனால் நாங்கள் பிளான் பண்ணுறபடி எல்லாமே நடக்காது. சில நேரம் வந்து நம்ம எதிர்பார்க்காத விஷயங்களெல்லாம் நடக்கும், நினைச்சு பார்க்காதெல்லாம் நடக்கும். இருந்தாலும் வந்து எங்களுக்குண்டு ஒரு ரஃப்பான ஒரு பிளான் இருக்கணும். அந்த பிளானை வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னா, நாங்கள் உண்மையிலேயே பிளான் பண்ணுறோம். அந்த பிளான் எல்லாமே எங்களோட மன மனதுக்குள்ளே அல்லது மைண்டுக்குள்ளே மட்டும்தான் நாங்கள் பிளான் பண்ணி வைப்போம். அது வந்து சில நேரத்தில் எங்களை வந்து மறக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். ஆகவே நாங்கள் ஒரு நாளை பிளான் பண்ண போகிறோம் அல்லது ஒரு வேலையை பிளான் பண்ண போகிறோம்னு சொன்னால் முதல்ல ஒரு பேப்பரையும் பெண்ணையும் எடுத்து அதை முதல்ல எழுதுங்க. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சுன்ற ஒரு நம்பரை போட்டு அதுக்குள்ள நாங்கள் என்னென்ன விஷயம் நாம் செய்ய போகிறோம்ன்றதை எழுதி வைக்கணும். இந்த எழுதி வைக்கிற ஹேபிட் வந்து மறக்கிறதுலேருந்து எங்களை வந்து ஹெல்ப் பண்ணும். அது மறக்காமல் எங்களோட டாஸ்க்கை வந்து முடிக்கிறதுக்கு உதவி செய்யும். அடுத்தது நாங்கள் வந்து பிளான் பண்ணிட்டோம், இதுதான் செய்ய போகிறோம், one two three four five வந்து நம்பரும் போட்டுட்டோம். அடுத்தது இந்த டாஸ்க்கை நான் எவ்வளவு டைமில் செய்து முடிக்க போகிறேன்னு அதுக்கொண்டு ஒரு டைமை அலோகேட் பண்ணணும். இது அடுத்த விடயம், அடுத்த முக்கியமான விடயம். இந்த டாஸ்க், இந்த விஷயத்துக்கு நான் இப்போ பத்து நிமிடத்தை தான் செலவழிக்க போகிறேன்னா அந்த பத்து நிமிடத்தையும் அந்த டாஸ்கில் மட்டும் நான் செலவழிக்க வேண்டும். அந்த நேரம் என்னுடைய மைண்ட், என்னுடைய மனம், என்னுடைய உடல், என்னுடைய எல்லாமே வந்து அந்த விஷயத்தில் மட்டுமே லயிச்சிருக்க வேணும். இப்படி செய்கிறதுனால அந்த விடயம் சம்மந்தமாக வரக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு எரர், ஒரு பிழை, இதுகளை வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி கொள்ளலாம் அல்லது முற்று முழுதாக தவிர்த்து கொள்ளலாம். ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் செய்ய போகிறேன், அதில் மட்டும்தான் என்னுடைய முழு கவனத்தையும் செலுத்த போகிறேன் என்றதில் நாங்கள் சரியான உறுதியாக இருக்க வேணும். அப்படி உறுதியாக இருக்கும் பொழுது எங்களால் ஈஸியாக எங்களோட விடயங்களை வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ண முடியும். ஒருவேளை ஆறாவது ஒரு ஆளுங்களை வந்து குழப்பி கொண்டிருந்தாலும் அந்த நேரம் அவங்கள்ட்ட எனக்கு கொஞ்சம் டைம் தாங்க, நான் இந்த விஷயத்தை முடிச்சு போட்டுட்டு உங்கள்கிட்ட வாரேன் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் அலோகேஷனை வந்து என்னுடைய வேலைக்கும் வச்சுருக்க வேணும், மற்ற ஆட்களுக்கும் அதை நான் இன்ஃபார்ம் பண்ண வேணும். அப்போ அவங்களுக்கும் ஒரு ஐடியா வரும், ஓகே இப்போ நான் இந்த ஆளை டிஸ்டர்ப் பண்ண முடியாது, ஒரு அஞ்சு நிமிஷத்தாலேயோ அல்லது பத்து நிமிஷத்தாலேயோ நாங்கள் திருப்பி வருவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு ஐடியா வரும். எங்களுடைய வேலையை வந்து முற்று முழுதாக மைண்ட்ஃபுல்னஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறதுக்கு அவங்களும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு வேலையை ஒரு நேரத்தில் அலோகேட் பண்ணிட்டோம், டைம் எல்லாம் அலோகேட் பண்ணிட்டோம், செய்து முடிச்சிட்டோம் என்று சொன்னால் அடுத்த வேலைக்கு உடனே போகக்கூடாது. சரியா? எங்களோட லிஸ்ட்டில் ஒரு பத்து விஷயம் இருக்குது, அந்த பத்து விஷயத்தையும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து அப்படின்னு சொல்லி ஒன்றுக்கு மேலே ஒன்றா செஞ்சு கொண்டு போனால் என் மனதும் களைச்சி போயிடும், என்னுடைய உடலும் களைச்சி போயிடும். ஈவன் நான் ஒரு இருந்து கொண்டே செய்கிற வேலையாகவே இருந்தாலும் கூட என்னுடைய மனசு டக்குன்னு களைச்சி போயிடும். அடுத்த வேலையை செய்கிறதுக்கு எனக்கு எனர்ஜி இருக்காது. ஆகவே break in between the task, அதாவது ஒவ்வொரு டாஸ்க்கும் இடையில சின்ன சின்ன பிரேக்ஸுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் எடுத்துக்கொள்கிற பிரேக் எப்படியா இருக்கணும்னு சொன்னால் எங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கணும், ஒரு சின்ன ஒரு ஹொபி, ஒரு சின்ன ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு அண்ட் ஒரு நல்லா உள்ள நல்லா சுவாசத்தை ஆழமாக உள்ளெடுத்து வெளியே விடுறது. இது ஒரு பத்து நிமிஷம் செய்யலாம். சாரி, பத்து நிமிஷம் இஸ் நிறைய டைம். அதை பத்து நிமிஷம் செய்யறதுல பத்து தடவை செய்யலாம். அல்லது வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு டீ குடிக்கணும் போல் இருக்குது என்று சொன்னால் அதை செய்யலாம். ஆனால் அதே நேரம் எங்களோட ஹெல்த்லேயும் கவனம் செலுத்தணும். டீ காஃபி அதுகள் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன். முக்கியமாக மேலைத்தேய நாடுகள் அது ஒரு ஒரு ஹேபிட், அது ஒரு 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 என்னென்னு சொல்ல ஒரு ட்ரெண்டுன்னு சொல்லலாம். பிள்ளையை தூக்கின்னு போகிற மாதிரியே அந்த டீ கப்பையும் தூக்கி கொண்டு ஏதிரி வாங்க போகிற வர இடமெல்லாம் என்ன அது அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ். அப்படியான ஒரு விஷயத்தை செய்கிற நேரம் எங்களோட ஹெல்த்தை பற்றியும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். எந்த அளவு சுகரை நான் எடுக்கிறேன் அப்படின்றது தனியாக மைண்ட்ஃபுல்னஸாக மட்டும் கன்சன்ட்ரேட் பண்ணி போட்டு ஹெல்த்தில் நாங்கள் பிளவிடக்கூடாது.
தண்ணியை நல்லா நிறைய குடிக்கலாம். எங்களுக்கு படபடப்பாக இருக்குது, நிறைய வேலை ஒரே நேரத்தில் செஞ்சு டென்ஷன் ஆகிட்டேன்னு சொன்னால் வாட்டர் ஒரு அந்த ட்ரிங்க் பண்ணுறது அது ஒரு நல்ல ஒரு விஷயம். அதை இந்த போத்தல் அப்படியே கவிட்டு கொட்டி வாய்க்குள்ளே கொட்டி போட்டு முடிக்கிறதுனால அதில் ஒரு ரிலாக்ஸ் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் ஒரு தண்ணியை வந்து ஒரு கிளாஸ்லேயோ ஒரு டம்ளர்லேயோ எடுத்து அதை வந்து ரிலாக்ஸாக ஒரு ரெண்டு ஒரு செகண்ட் ரெண்டு நிமிஷம் அதுக்கு செலவழித்து அதை குடிக்கும் பொழுது அதால் ஒரு பெரிய ஒரு மாற்றம் உண்டு எங்களோட உடல்லையும் மனதிலையும் ஏற்படுறதை நாங்கள் அவதானிக்கலாம். நானும் இப்போ வந்து தண்ணி குடிக்கிறத வந்து பொட்டிலில் தண்ணி குடிக்கும் பொழுது ஒரு டக்குன்னு தண்ணி குடிச்சு முடிக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு பர்பஸோடு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் வேலை செய்கிற இடத்துலையும் வீட்டிலையுமே வந்து நான் ஒரு ஒரு கப் ஒன்று வச்சுருக்கேன். அந்த கப்புக்குள்ளே வந்து தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியை குடிக்கிறத கூட அதுக்காண்டு ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணி அதை குடிக்கும் பொழுது எங்களோட மனதும் உடலும் வந்து புத்துணர்ச்சி அடைகிறத எங்களால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இல்லை என்று சொன்னால் இன்னும் ஒரு விஷயம் வந்து நாங்கள் டக்குன்னு நாங்கள் இருக்கிற சூழலை மாற்றிக்கொள்ள வேணும். இப்போ நான் ஓடில் வேலை செய்கிறேன், என்னோடய சூழலை மாற்றிடலாம், அந்த ஓடை விட்டு நான் வெளியே போகலாது. ஆனால் ஓடில் ஒரு கார்டன் இருக்குது. அப்போ நான் அந்த ஓடு அந்த உள்ளுக்குள்ளே இருந்து அந்த கண்ணாடி அந்த நாலு சுவருக்குள்ளே இருந்து கண்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கிறத விட டக்குன்னு அந்த கார்டனுக்கு ஒரு எக்ஸ்போஸ் பண்ணி போட்டு ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் மூணு நிமிஷமே அந்த அந்த ஃப்ரெஷ் ஏரில் போய் நான் எக்ஸ்போஸ் ஆகும் பொழுது என்னுடைய மைண்ட் ஒரு ரிலாக்ஸ் ஆகிறத உடனடியாக அவதானிக்க முடியும். அதன் மூலமாக வந்து அடுத்த டாஸ்க்குக்கு நான் போகிறதுக்கு என் மைண்டை வந்து ஹெல்த்தியாக ஹாப்பியாக ஃப்ரெஷ் ஆக்கி போட்டுட்டு அடுத்த டாஸ்க்கை ஈஸியாக என்னால் அச்சீவ் பண்ண முடியும். இதை வந்து எந்த ஒரு ஹேபிட்டையுமே என்னால் அந்த பிரேக் டைமில் செய்ய முடியாது. சரியான ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் சும்மா இருக்கிறது வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம். ஒன்றும் என் மைண்டுக்குள்ளே இல்லை. இப்போ இந்த ரெண்டு மூணு நிமிஷம் தான் சும்மா இருக்க போகிறேன். மூணு நிமிஷம் நான் கம்ப்யூட்டர் பார்க்க மாட்டேன், ஃபோன் பார்க்க மாட்டேன், யாருக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேன், எந்த ஒரு விஷயம் செய்ய மாட்டேன். இருக்கிற அந்த கதிரையிலேருந்து முடிந்தால் கண்ணை மூடிக்கொண்டு, இல்லை என்று சொன்னால் கண்ணை திறந்து கொண்டு இந்த மூச்சை மட்டும் கவனித்து கொண்டு அமைதியாக சும்மா இருக்கிறது, இதுவும் ஒரு ரிலாக்ஸேஷன். இதன் மூலமாக எங்களோட மனதுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். அடுத்ததாக பிடிச்ச ஒரு விஷயம் ரிலாக்ஸேஷனில் க்ளீன் பண்ணுறது. க்ளீனிங்ன்றதையே ஒரு பெரிய வேலையாக நினச்சி கொண்டு செய்தால் அது ஒரு பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா மாறிடும். வீட்டை இருந்தாலும் நான் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன், நிறைய விஷயத்தில் டென்ஷன் ஆகிட்டேன்னு சொன்னால் டக்குன்னு ஒரு சின்னனா ஒரு இடத்த க்ளீன் பண்ணுவேன். அது ஒரு புக் ஷெல்ஃபாக இருக்கலாம். அந்த புக் ஷெல்ஃப் குப்பையாக கிடக்குதுன்னு சொன்னால் அதை அடுக்கி வைக்கிறது ஒரு டாஸ்க். அதுக்காக க்ளீனிங்னு சொல்லிட்டு முழு வீடையும் இழுத்து போட்டு க்ளீன் பண்ணுனா அது ஒரு பெரிய ஒரு வேலையாக போய் அந்த நாளே அப்படியே நாசமாக போயிடும். அப்படி செய்யக்கூடாது. ஒரு சின்ன விஷயம் அதை எடுத்து நான் நிறைய வேலை செஞ்சு களைச்சிட்டேன் என்று சொன்னால் ஒரு ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை க்ளீன் பண்ணுறது. அது நாங்கள் எங்களோட ஒரு உடுப்பு அடுக்கிற உடுப்பு வைக்கிற ஒரு பெட்டியாக இருக்கலாம், அல்லது ஒரு சின்ன புக் ஷெல்ஃபாக இருக்கலாம், அல்லது வந்து நிறைய நாளாக க்ளீன் பண்ணாத ஒரு ஹீட்டராக இருக்கலாம். ஹீட்டருக்குள்ளே தண்ணியை வச்சு வச்சு அது அப்படி கல்சியம் படிஞ்சு போயிருக்கும், அதை க்ளீன் பண்ணலாம். அதை மட்டும் க்ளீன் பண்ணலாம், வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. அந்த நாள் முழுக்க கிச்சனும் ஃபுல்லாக கூட க்ளீன் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை க்ளீன் பண்ணுறது வந்து எங்களோட மனசையே எங்களோட மைண்டையே க்ளீன் பண்ணுறதுக்கு சமனாக இருக்கும்.
இதெல்லாமே வந்து எங்களோட டாஸ்க்குக்கு இடையில் நாங்கள் செய்யக்கூடிய பிரேக் ஆக்டிவிட்டீஸ். அடுத்த ஒரு டாஸ்க்கை முடிச்சிட்டோம், அடுத்த டாஸ்க்குக்கு போக போகிறோம். ஆனால் அதுக்கு இடையில் நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு பிரேக் எடுக்கிறேன், ஒரு சின்ன ரிலாக்ஸ் எடுக்கிறேன். அதுக்கு தான் இப்போ நான் சொன்ன உதாரணங்கள் எல்லாமே வருது. கடைசியாக வந்து அந்த நாளில் நான் ஒரு பிளான் பண்ணி டைம் அலோகேட் பண்ணி ஒவ்வொரு டாஸ்க்காக முடிச்சிட்டேன், பிரேக்கும் எடுத்துட்டேன், எல்லாமே செஞ்சு அந்த நாளையே நான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன்னு சொன்னால் அந்த நாளை எப்படி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தேன்ன்றதை திருப்பி ஒருக்கா இறை மீட்டு பார்க்குறது அப்படின்ட்டு சொல்லுவாங்க தமிழில், அல்லது ரீகால் பண்ணுறேன்னு சொல்லலாம், அசை போட்டு பார்க்குறேன், எப்படி வேண்டாலும் நீங்கள் நினச்சி கொள்ளலாம். அதை திருப்பி திருப்பி அதை நான் நினச்சி எப்படி நான் ஒவ்வொன்றா செய்து முடித்தேன், என்னென்ன பிரச்சனையெல்லாம் வந்தது, இதை நான் இன்னும் எப்படி சிறப்பாக செய்து முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரிஃப்ளெக்ஷன் பண்ணி பார்க்க வேண்டும். இது நாள் முடிவுலையும் செய்யலாம், அல்லது ஒவ்வொரு டாஸ்க்கும் செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு எங்களுக்கு டைம் இருக்குன்னு சொன்னால் நான் எப்படி இந்த டாஸ்க்கை செஞ்சு முடித்தேன், இது நான் இதை இன்னும் எவ்வளவு வடிவாக செய்திருக்கலாம், என்னென்ன பிரச்சனையெல்லாம் நான் இதில் ஃபேஸ் பண்ணேன்னு ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்குறது. இந்த ரிஃப்ளெக்ஷனை கூட எழுதி பார்க்குறது வந்து இன்னும் நல்லா. நானும் இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ரிஃப்ளெக்ட் பண்ண தொடங்கியிருக்கிறேன். ஒவ்வொரு விஷயம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த விஷயம் எப்படியெல்லாம் போயிட்டு, அதை நான் எப்படி பிளான் பண்ணினேன், அது எப்படி கடைசியாக நடந்தது, என்னென்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணேன், அந்த பிரச்சனையை எப்படி நான் இன்னும் சிறப்பாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம், அடுத்த முறை இதே டாஸ்க் வந்தால் எப்படி நான் இன்னும் செய்ய போகிறேன் அப்படின்றதை பற்றி நான் ஒரு பேப்பரில் எழுதுவேன். எழுதி அதை சேர்த்து வைப்பேன். இன்னும் ஒரு தடவை ஃப்ரீயாக கேட்கல அதை வாசித்து பார்ப்பேன். ரிஃப்ளெக்ஷனும் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு விடயம். சரி, இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு மல்டி டாஸ்கிங்கை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த மல்டி டாஸ்கிங் எப்படி எங்களோட Mindfulness அஃபெக்ட் பண்ணுறதுன்றதையும் சொல்லியிருக்கிறேன். நல்லபடியாக நல்ல பிளானிங் மூலமாக இந்த மல்டி டாஸ்கிங்கை வந்து நாங்கள் முடிக்கிறதன் மூலமாக எங்களோட மைண்ட்ஃபுல்னஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கொள்ளலாம், எங்களோட மகிழ்ச்சியையும் நாங்கள் அதிகரித்து கொள்ளலாம். அதனால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவல் அப்படின்னு நினைச்சிங்களா இருந்தால் இதை லைக் பண்ணி போட்டு Raincey's Pages என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வெளிக்காட்டுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். மிக்க நன்றி. வணக்கம்.